கேரளாவை சேர்ந்த மலையாள நடிகை தான் அருந்ததி நாயர். இவங்க தமிழ்லையும் ஒரு சில படங்களை நடிச்சிருக்காங்க. போன தடவை ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல வெளியான பொங்கேழு மனோகரா அப்படின்ற படம் மூலமா கதாநாயகியா இவங்க நமக்கு அறிமுகமானாங்க. அது தொடர்ந்து விஜய் ஆண்டனிக்கு ஜோடியா சைத்தான் படத்துல நடிச்சிருப்பாங்க. ஒரு பரிச்சயமா இருந்தாங்க மக்கள் மத்தியில. அண்ட் தொடர்ந்து மலையாள படங்கள்ல கவனம் செலுத்திட்டு இருக்கக்கூடிய அருந்ததி நாயர் போன மாசம் அவருடைய சகோதரர் கூட கோவளம் பைபாஸ் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது அடையாளமே தெரியாத ஒரு வண்டி வந்து அவங்க மேல மோதிட்டு கண்ணு மிகக்கூடிய நேரத்துல அந்த பைக் வந்து பறந்துருச்சுங்களாம். ஸோ அதனால தூக்கி வீசப்பட்ட அருந்ததி நாயர் ஒரு மணி நேரமா பேச்சு மூச்சே இல்லாம வந்து ரோட்லயே இருந்திருந்திருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு வந்து நிறைய போலீஸ்காரங்களா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், இமீடியட்டா கொண்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்திருக்காங்க. ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ரொம்ப பரபரப்பா இந்த ஒரு விஷயம் அப்படின்றது பேசப்பட்டுச்சு. ஆஹ் கதாநாயகிக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ரொம்ப சீரியஸா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அது மட்டும் இல்லாம தலையில வந்து ரொம்ப ஹெவியா வந்து அடிபட்டிருக்கு, மூச்சு விடுறதுல ரொம்ப சிரமம் அப்படின்றதுனால இப்போ வரைக்கும் வந்து வெண்டிலேட்டரோட ஹெல்ப்போட தான் இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டும் நடந்துட்டு இருக்குங்களாம். தலையில் ஏற்பட்டக்கூடிய அந்த பலத்த காயம் காரணமா ரத்தம் உறைஞ்சிருக்கு அப்படின்றதுனால அவங்களுக்கு மூளையில அறுவை சிகிச்சை அப்படின்றதும் ஆல்ரெடி பண்ணி முடிச்சுட்டாங்க. அண்ட் இப்போ இவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா கொஞ்சம் கவலைக்கிடமா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஃபேமிலி சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அருந்ததியோட சிகிச்சைக்கு மட்டுமே ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வீதம் வந்து செலவாயிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் நாற்பது லட்சத்துக்கு மேல வந்து நாங்க செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சகோதரியா இருக்கக்கூடிய ஆர்த்தி அப்படின்றவங்க வந்து தெரிவிச்சிருந்திருக்காங்க. ஸோ தன்னுடைய மகள் வந்து சிகிச்சைக்கு பணம் இல்லாம தவிச்சிட்டு வரா. ஸோ எந்த பிரபலங்களுமே வந்து உதவணுங்கிறதுக்காக முன்வரவே இல்லை. இந்த மாதிரியான மனுஷங்கள்லாம் எப்படிதான் இருக்காங்கன்னே தெரியல, எப்படியாவது என்னோட பொண்ணு வந்து இதுல இருந்து குணமடைஞ்சு கண்டிப்பா கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா அருந்ததி நாயருடைய அம்மாவும் சொல்லியிருக்காங்க.